Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க ஆடு பார்த்தா தலையை ஆட்டாம ரொம்ப நேரம் நிக்கவும் அப்பந்தான் பார்த்தா ஊர் பெரியவங்க சொல்றாங்க, ஏப்பா இங்க இருக்கிற யாருக்காவது அருள் வர சொல்லி அருள்வாக்கு கேட்டு ஏன் இந்த மாதிரி ஆடு சம்மதிக்க மாட்டேங்குதுன்னு கேட்டு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிக்கவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு, பூசாரி சாமி கிட்ட அருள்வாக்கு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஐயா இங்க சாமி ஆடுறவங்க யாரும் இல்லையே ஐயா, உங்க குடும்பத்துல தான் கருப்பு இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி பம்மிக்கிட்டே பேசவும் இங்க சன்னாசி வந்துட்டு, யோ பூசாரி கருப்பை தவிர வேற யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கவும், உங்களுக்கே தெரியும் உங்க வீட்டுல இருக்கிற கருப்பு தான் இங்க இருக்கிற எல்லாருக்கும் அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஆளுன்னு, நம்ம ஏன் கருப்பை கூப்பிட்டு அருள்வாக்கு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லவும் இங்க சன்னாசி வந்துட்டு, அண்ணே இந்த மாதிரி அருள்வாக்கு கேட்கணும்னா கருப்பை தவிர வேற யாரும் இல்லைனே, அதனால சரின்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. உடனே கருப்பை கூட்டிட்டு வந்து அருள்வாக்கு கேக்குறாங்க. கருப்புக்கு பார்த்தா சாமி வருது. கருப்பு சாமி ஆடி அருள்வாக்கு சொல்றாரு, உன் வீட்டுல ஒரு உயிர் ஜனிச்சிருக்கிறது உன் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை பார்த்து கேட்கவும் இங்க அப்பத்தா வந்துட்டு, ஆமா நம்ம வீட்டு மருமக மாசமா இருக்கும்போது இப்படி உயிர் பலி கடா வெட்டக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுக்கு ஞாபகம் வருது. ஐயா ராசாங்கம் கருப்பு சொல்றது சரிதானையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கிட்ட சொல்லிட்டு இங்க கருப்பை பார்த்து அப்பத்தா கேக்குறாங்க, தப்புதாயா தப்புதாயா, எங்களை மன்னிச்சிரியா, கூறு கட்டவ ஏதோ தெரியாம கெடா விருந்து வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னத்தையோ வேண்டிக்கிட்டாயா, எங்களை மன்னிச்சிரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ யோ அதான் சாமி வந்து அருள்வாக்கு சொல்லிடுச்சுலாயா, அப்ப இங்க இன்னைக்கு கெடா விருந்து நடக்காதியா, இவங்க வீட்டுல வந்து கெடா வெட்டக்கூடாது போல, அவங்க வீட்டு மருமக தமிழ்ச்செல்வி உண்டாயிருக்குல, அந்த பிள்ளை மாசமா இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி அவங்க வீட்டு சார்பா உயிர் பலிலாம் கொடுக்க கூடாதியா, அது நம்ம ஊர் வழக்கம்ல, அதை மறந்துட்டு இவங்க பாட்டுக்கு கெடா விருந்து அது இதுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம வேற காலையில இருந்து சாப்பிடாம இப்படி கொலை பசியா வேற கடந்திருக்கோம், வாங்கயா வாங்க, எப்படி இருந்தாலும் எதிர்த்தாப்புல தானே மொய் விருந்து நடக்குது, அங்க போய் சாப்பிட்டுட்டு நம்மளால முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ போகாதீங்க போகாதீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தடுக்கவும், இதுக்கு மேல என்னம்மா, அதான் அந்த கருப்பே அருள்வாக்கு வந்து சொல்லிட்டாருல இந்த மாதிரி கெடா வெட்டக்கூடாதுன்னு, அப்புறம் இங்க நாங்க இருந்து என்னம்மா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்கெல்லாம் சொல்லவும், அந்த ஆளு சாமி ஆடுறத பார்த்தா எனக்கு ஏதோ சும்மா ஆடுற மாதிரி இருக்கு, அந்த ஆள் ஏதோ பொய் சாமி ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அடியை வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க.
என்னம்மா நீ தான் பார்த்தே இல்ல, கருப்பு அந்த வீட்டு பக்கம் சாஞ்சி ரொம்ப நாள் ஆகுது, அங்க மொய் விருந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கூட கருப்பு இப்போ பொய் சாமி ஆடி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இங்க பாருடி அப்படியெல்லாம் சாமி யாருக்கும் லேசுல வராது, கருப்பு ஒன்றும் பொய் சாமி ஆடல, கருப்பு ஒருவேளை நீ சொல்ற மாதிரி பொய்யா சாமியாடி இருந்தாலும் இந்த ஊர் வழக்கம் அதானடி, ஒருத்தங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு வாரிசு உண்டாகி இருந்தா இப்படி இந்த மாதிரி உயிர் பலியெல்லாம் கொடுக்க கூடாதுடி, அது சரிதானே, அப்படின்னாலும் கெடா வெட்ட முடியாதுல, ஆயிரம் தான் அவ தப்பு பண்ணி இந்த வீட்டை விட்டு போயிருந்தாலும் அவ இந்த வீட்டு மருமக தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க சாவித்திரிக்கு பார்த்தா மூஞ்சில நல்லா கரிய பூசின மாதிரி ஆயிருது. எல்லாரும் பார்த்தா தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. முதியோர் இல்லத்துக்காண்டி சாப்பாட்டை வண்டியில ஏத்தி வச்சவங்க இப்போ அந்த வண்டியில இருந்து சாப்பாடு எல்லாம் இறக்கி ஆள் வரதை பார்த்துட்டு வசந்தி, செல்லப்பாண்டி, செல்லப்பாண்டி அம்மா எல்லாரும் பார்த்தா பந்தி பரிமாற ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வல்லவன் தமிழ் செல்விக்கு கருணை காட்டி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அரசல் புரசலா எல்லாரும் பேசிக்கிறாங்க. இந்த சாப்பாடு வீணா போக வேண்டியது, ஏதோ வல்லவன் புண்ணியத்தினால இன்னைக்கு இங்க உன் மொய் விருந்து நடக்கணும்னு எழுதியிருக்கு, அதனாலதான் இங்க எல்லாரும் இப்போ மொய் விருந்து சாப்பிட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க. சாப்பாடும் பார்த்தா நல்ல ருசியா இருக்கு, சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியை பார்த்து எல்லாரும் பாராட்டவும் சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் பார்த்து அங்க சாப்பாடு எல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. வந்தவங்கெல்லாம் பார்த்தா சாப்பிட்டுட்டு மொய் எழுதிட்டு போயிடுறாங்க. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா வந்துட்டு, மோகனா காலையில இருந்து நானும் சாப்பிடல, எனக்கும் தலையெல்லாம் கிறுகிறுன்னு வர மாதிரி இருக்கு, அங்க போய் சாப்பிட்டுட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க ராஜாங்கமும் சன்னாசியும் பார்த்தா அப்பத்தாவை முறைச்சி பாக்குறாங்க. அத்தை வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் இங்க ராஜாங்கம் பார்த்தா வண்டியில ஏறிறாரு. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, அவன் கிடக்குறான், அவன் போனா போகட்டும், வா மோகனா நம்ம போய் மொய் விருந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா மோகனாவை கூப்பிடவும், இல்லத்த அவர் ஏதாவது சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அவன் கேட்டா நான் சொல்லிக்கிறேன், இது கோயில தானே போடுறாங்க, கோயில் சாப்பாடு தானே, நாம என்ன அவங்க வீட்லயா போய் சாப்பிட போறோம், வாடி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கூப்பிடவும் அப்பத்தாவும் மோகனாவும் பார்த்தா மொய் விருந்துக்கு சாப்பிட போறாங்க. பின்னாடியே பார்த்தா மலரும் சாப்பிட போறாங்க. எம்மா வா நம்மளும் போய் சாப்பிடுவோம், இதுக்கு மேல வீட்டுல போய் சமைச்சு கிமைச்சி சாப்பிட்றதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கூப்பிடவும் சித்ராவும் ஈஸ்வரியும் பார்த்தா அவங்களும் மொய் விருந்துக்கு சாப்பிட போறாங்க. ஆக மொத்தம் தமிழ் செல்வியோட மொய் விருந்து ரொம்ப சிறப்பாவே நடந்து முடிஞ்சிருது. இங்க சாவித்திரியும் தாமரையும் அவமானத்துல தமிழ் செல்வி முன்னாடி தலை குனிஞ்சி நிக்கிறாங்க.